அதே போன்றுதான் அண்மை நாட்களாக அதாவது வடமராட்சி வடக்கு, வடமராட்சி கிழக்கு கடற்பகுதி, அதே போன்று நெடுந்தீவு தீவக பிரதேசங்களிலே தொடர்ந்தும் அந்த தமிழ்நாட்டு மீனவர்களுடைய மீனவர்களினால் அந்த வலைகள் சேதமாக்கப்படுவது தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த அழிவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது வடக்கு கடற்றொழில் சமூகத்தால் மீள முடியாது இருக்கின்றது. ஆனால் வடக்கு கடற்றொழில் சமூகம் எதிர்பார்ப்பது எங்களுடைய வாழ வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழிக்காது இருப்பதற்குரிய தூர நோக்கு நீண்ட சிந்தனையான செயல்பாட்டை தான் எங்களுடைய சமூகம் விரும்புகின்றது. அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் அடுத்த தலைமுறைக்கும் எங்களுடைய கடலையும் கடல் வாழ்வாதாரத்தையும் நாங்கள் கொண்டு செல்வதற்குரிய ஒரு நடவடிக்கையை நாங்கள் விரும்புகின்றோமே ஒழிய தற்காலிக தீர்வு இன்றி நிரந்தர தீர்வே எங்களுடைய இருப்புக்கும் எங்களுடைய கடலை நாங்கள் ஆள்வதற்கும் உரிய வழிகோலும் என்பதை நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம். இந்த நிவாரணம் என்று சொல்ல இன்றைக்கு ஓ வணக்கம். என்னுடைய பெயர் அன்னராசா, வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் வடக்கு கடற்தொழிலாளர் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாகவும் அதிலே குறிப்பாக குறிப்பாக இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையும் இந்த மாதம் பதினோராம் பன்னிரெண்டாம் திகதிகளிலே தமிழ்நாட்டிலே நடைபெற்ற அயலவர் தின விழாவிலே கலந்து கொண்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கடற்றொழில் அமைச்சர் உட்பட கலந்து கொண்டவர்கள் கலந்து கொண்டவர்களிடம் வடக்கு கடற்றொழில் சமூகம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தது. இலங்கை இந்திய மீனவர்களுக்குரிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு முக்கிய பங்கு அல்லது சட்டவிரோத தொழிலிலே ஈடுபடுகின்ற மீனவர்கள் தமிழ்நாட்டிலே தான் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் இந்த விஷயத்திலே கூடுதல் கவனமும் அக்கறையும் எடுக்க வேண்டும் என்றும் அந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு அயலவர் தினத்தில் அயலவர் நிகழ்விலே கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கடற்றொழில் அமைச்சரையும் பேசுமாறு நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தோம். எனவே அந்த கோரிக்கையை செவிசாய்த்து பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களும் அதே போ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்களும் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களும் கடற்றொழில் அமைச்சர் அவர்களும் இந்த விடயம் தொடர்பாக கரிசனை செலுத்தியதாக இந்திய ஒரு சில ஊடகங்களிலும் அறியக்கூடியதாக இருந்தது. அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள் ஊடக சந்திப்பிலே தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை அல்லது வடக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சினை தொடர்பாக பேசுவதற்கு நேரம் கோரியிருப்பதாக ஊடக வாயிலாக அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய இந்த அயலவர் தினத்தில் கலந்து கொண்டு எங்களுடைய வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு எடுத்த முயற்சிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கும் அதே போன்று கடற்றொழில் அமைச்சருக்கும் கடற்றொழில் சமூகம் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அதிலும் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினை, கடற்றொழிலாளர்களை அழைத்து பேசுவதற்கு நேரம் கோரியிருப்பதாக கூறியிருந்தார். எனவே வடக்கு கடற்றொழில் சமூகத்திற்கு நாளாந்தம் அந்த படகுகளினால், தமிழ்நாட்டு மீன்பிடி படகுகளினால் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த விஷயத்தை காலம் தாழ்த்தாது அல்லது நேரத்தை இழுத்தடிக்காது மிக விரைவிலே தமிழ்நாட்டு முதலமைச்சரோடும் தமிழ்நாட்டினுடைய மீன்பிடி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களோடும் கலந்துரையாடி மிக விரைவிலே இந்த விஷயத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு நகர்த்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டும் என்றும், அதே போன்றுதான் கடற்றொழில் அமைச்சரும் அடுத்த கட்ட மீனவ அதிகாரிகள் அரசு மட்ட பேச்சுவார்த்தையை மிக விரைவிலே நடைபெற்று குறிப்பிட்ட கால அவகாசத்தை நிர்ணயித்து இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வு ஒன்றை காண்பதற்கு அரசாங்கமும் சரி, எங்களுடைய வடகிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி பேதமின்றி எங்களுடைய வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் காப்பாற்றுவதற்கு விரைந்து செயல்பட வேண்டும். அதற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் தமிழ்நாட்டு தமிழ் மக்களோடு ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வாழுவோம். ஆனால் அதற்குரிய விட்டுக் கொடுப்புகளை செய்வோம். ஆனால் சட்ட விரோத இழுவை மடியை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எனவே அண்ணன் தம்பி உறவு என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய வளத்தை அழிப்பதை தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. எனவேதான் இந்த அயலவர் தினத்திலே கதைத்தது ஊடக வாயிலாக வந்த செய்திகள் அப்படியே செய்திகளாக செல்லாமல் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போம். அதே போன்று தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களே, நீங்களும் இந்த தமிழ்நாட்டு மீனவர்களோடு இணைந்து வடக்கு மாகாண மீனவர்கள் படுற துன்ப துயரத்திற்கு ஒரு சுமூகமான தீர்வு எட்ட தங்களை அர்ப்பணித்து தாங்களும் வடக்குக்கு வர வேண்டும். வடக்குக்கு வந்து வடக்கு மீனவர்கள் படுற துன்ப துயரத்தையும் எங்களுடைய வாழ்வாதார அழிவையும் கரிசனை கொள்ள வேண்டும். அதற்கு உங்களை வடக்குக்கு வருமாறு நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக இரண்டு லட்சம் மக்கள் சார்பாக ஐம்பதனாயிரம் குடும்பம் சார்பாக வேண்டுவதோடு எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மிக விரைவிலே தாங்கள் தமிழ்நாட்டுக்கு அழைத்து இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமாறு உங்களை தயவாகவும் அன்பாகவும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய வடக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச்சளவிலே இன்றி செயல் வடிவத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்க வலியுறுத்தி கொண்டு இருப்போம் என்ற செய்தியையும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.